காலங்களில் நிறைய செஸ் போட்டிகளை இந்தியா நடத்தும் என்று விஸ்வநாதன் ஆனந்த் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
நிறைய போட்டிகள் இந்தியா நடத்த போகிறதுன்னு எதிர்பார்க்குறேன். என்ன இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட்டும் க்ரோ பண்ணிட்டுருக்கு. அண்ட் கவர்மெண்ட் சென்னை ஒலிம்பியாடோட 4 மாதத்தில் என்ன செய்ய முடியும்னு காமிச்சிட்டாங்க. ஸோ நான் எதிர்பார்க்குறேன் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்தில். இப்போ ஆல்ரெடி சென்னை மாஸ்டர்ஸ் வருஷா வருஷம் நடக்கிறது, அதுக்கும் மேலே பல போட்டிகள் இங்கே வந்து சேரும்னு எதிர்பார்க்குறேன்.
ஹோம் ஆஃப் செஸ் நல்ல தொடக்கம் என்றும் பல வீரர்கள் ஆர்வத்துடன் வருவார்கள் என்றும் உலக சாம்பியன் குகேஷ் தெரிவித்துள்ளார்.
இங்கே இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா நடந்தது. Honourable Chief Minister sir, Honourable Deputy Chief Minister sir எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. So I would like to thank. Stress எப்போவும் இருக்க தான் செய்யும். ஸோ வித் சம் எக்ஸ்பீரியன்ஸ் இது நான் கற்றுக்கிட்டேன் எப்படி ஹேண்டில் பண்ண. இந்தியன் செஸ் கண்டிப்பாக நிறைய நிறைய இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். இந்த நான் வின் பண்ணது இன்னும் ரொம்ப ரொம்ப செஸ் இன்னும் பாப்புலர், இன்னும் ரெஸ்பெக்ட், நிறைய பேர் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஹோம் ஆஃப் செஸ் ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவ்.
உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷிற்கு 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி கௌரவித்தார். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷிற்கு தமிழக அரசு சார்பில் சென்னை கலைவாணர் அரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் விஸ்வநாதன் ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விருதை முதலமைச்சரிடம் காண்பித்து குகேஷ் வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை குகேஷிற்கு முதலமைச்சர் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். விழாவில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், செஸ் என்றால் சென்னை, சென்னை என்றால் செஸ் என நிரூபித்துள்ளோம். உலகின் செஸ் தலைநகரமாக தமிழகத்தை மாற்றுவோம் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர், 7 வயதில் செஸ் விளையாட்டில் நுழைந்து 12 வயதில் கிராண்ட் மாஸ்டர், 18 வயதில் உலக சாம்பியனாக குகேஷ் உருவெடுத்துள்ளார். ஒரு குகேஷின் வெற்றி லட்சக்கணக்கான குகேஷுகளை உருவாக்க வேண்டும் என கூறினார். மேலும் தமிழ்நாடு அரசு சார்பில் ஹோம் ஆஃப் செஸ் அகாடமி தொடங்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
இளம் வயது உலக செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குகேஷ் அவர்களுக்கு 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
7 வயசுல பயிற்சிக்குள்ள நுழைஞ்சு 9 வயசுல கேண்டிடேட் மாஸ்டர் பட்டத்தை வென்று 12 வயசுல கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்று இன்று உலக சாம்பியன் ஆகிட்டார்.
இது எல்லாத்தையும் சாதிக்க நம்ம குகேஷ் எடுத்துக்கிட்டது வெறும் 11 ஆண்டுகள் தான். விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் 2 முறை உலக சாம்பியன் பட்டங்களை பெற்ற போதும் சரி, இப்போ குகேஷ் உலக சாம்பியன் ஆகும் போதும் சரி, அவங்களுக்கு உரிய மரியாதையை தந்து பாராட்டி பெருமைப்படுத்துகிற வாய்ப்பு நம்ம கழக அரசுக்கு கிடைச்சிருக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவோட 85 கிராண்ட் மாஸ்டர்களை 31 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. இப்படி இன்னும் திறமை வாய்ந்த சதுரங்க வீரர் வீராங்கனைகளை வளர்த்தெடுக்க உருவாக்க ஒரு திட்டத்தை இந்த விழாவின் மூலம் நான் அறிவிக்க விரும்புகிறேன். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் செஸ் விளையாட்டுக்கென ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குகேஷின் வெற்றி கொடுக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் இந்த சிறப்பு அகாடமி ஆகியவற்றால் தமிழ்நாட்டின் கிராண்ட் மாஸ்டர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் என உறுதியாக நம்புகிறேன். கொரட்டூர்ல பிறந்த குகேஷ் இன்று உலகம் போற்றும் சதுரங்க வீரராக வளர்ந்து வரலாறு உங்களுக்கு வழிகாட்டும். உழைப்பு தான் சாதனையாளர்களை உருவாக்குது. வாழ்க்கை உங்களுக்கு வைக்கிற ஒவ்வொரு செக்கும் ஒரு பாடம். எனவே வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க, உழைப்பை செலுத்துங்க, வெற்றி பெறுங்க.
இதனிடையே விழாவில் பேசிய கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் 2 உலக சாம்பியன்களையும் 31 கிராண்ட் மாஸ்டர்களையும் கொண்ட தமிழ்நாடு உலக நாடுகளுக்கு முன்னோடியாக திகழ்வதாக தெரிவித்தார். தமிழ்நாடு என்றால் செஸ் என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளதாக கூறிய அவர், செஸ் போட்டியில் அனைத்து உயர்நிலை பட்டங்களையும் தமிழக வீரர்கள் பெற்றுவிடுவதாக பெருமிதம் தெரிவித்தார். முன்னதாக சென்னை அண்ணா சாலையிலிருந்து கலைவாணர் அரங்கம் வரையில் மேலதாளங்கள் முழங்க திறந்த வாகனத்தில் சாம்பியன் குகேஷ் அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய வீரர் வீராங்கனைகள் அணிவகுத்து அவரை அழைத்து வந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.